இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் செய்திகளின் மேற்பார்வையில் ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு முதலில் இணைந்திருக்கலாம். ஈழ நாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, அன்று பாதுகாத்த நாடு இன்று எனக்கு தடை, அரசியல் நாடகமாடுகிறது பிரிட்டன் என்கிறார் கருணா. கிழக்கு தமிழர்களின் இருப்பு கேள்வியாகும் அபாயம். பிரிட்டன் அரசின் பாதுகாப்புடன் அன்று நான் கட்டுநாயக்க விமான நிலையம் வரை அழைத்து வரப்பட்டேன். இப்போதுதான் பிரிட்டன் அரசாங்கத்திற்கு கருணா பிழைவிட்டுள்ளார் என்று தெரிகிறது. எனக்கு தடை விதித்துள்ள இது ஒரு அரசியல் நாடகம், இவ்வாறு சாடியுள்ளார் கருணா என்று அறியப்பட்ட விநாயகமூர்த்தி முரளிதரன் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில், அத்துடன் கிழக்கு மாகாண சபையை தவறவிட்டால் முஸ்லிம் தலைவர்களின் ஆதிக்கம் வளர்ச்சி அடைந்து தமிழர் நிலப்பிரதேசம் அபகரிக்கப்பட்டு தமிழரின் இருப்பே கேள்விக்குறியாகும் என்று அவர் எச்சரித்துள்ளார் என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. மட்டக்களப்பு கல்குடாவில் கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உள்ளூராட்சி வேட்பாளர் அறிமுகம் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்று ஈழநாட்டு பத்திரிகையின் முதன்மை செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முற்பக்க செய்திகளை பார்க்கலாம். தபால் மூல வாக்களிப்பு ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் நாட்களில். உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்ற செய்தியும், பூநகரி மன்னார் சபைகளுக்கு மே ஆறாம் திகதி அன்று தேர்தல். பூநகரி மன்னார் மற்றும் தெஹியத்த கண்டி பிரதேச சபைகளுக்கு எதிர்வரும் மே ஆறாம் திகதியே தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக தமிழின படுகொலை கல்வி வார சட்டம் எதிரான வழக்கை தள்ளுபடி செய்தது கனடா உயர் நீதிமன்றம். தமிழ் இன படுகொலை கல்வி வார சட்டத்திற்கு எதிராக சிங்கள அமைப்புகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டை கனடா உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கனடாவில் தமிழ் இன படுகொலை கல்வி வார சட்டம் சட்டமூலம் நூற்றி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் பாட்டாளி வர்க்க மக்களை ஜனாதிபதி மறந்துவிட்டார், எதிர்க்கட்சி தலைவர் சாடல் என்ற ஒரு செய்தி. எதிர்க்கட்சியில் இருந்த அனுரகுமார திசாநாயவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் உள்ள வித்தியாசம் தற்போது தெளிவாக தெரிகிறது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதனைத் தொடர்ந்து நாட்டின் வான்பரப்பு ஏப்ரல் முதலாம் திகதி மூடப்படுகிறது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், முஸ்லிம்களின் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு காண்போம் அமைச்சர் ஹினிதும செனவி உறுதி என்ற ஒரு செய்தியை காணக்கூடியதாக இருக்கிறது. விரிவாக பார்க்கையில் முஸ்லிம் மக்கள் மதம் கலாச்சார ரீதியாக எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு பெற்றுத்தரப்படும் என்று புத்த சாசன சமய விவகார கலாச்சார அமைச்சர் கலாநிதி சுனில் ஹினிதும செனவி உறுதியளித்துள்ளார் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர் செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை அறிவிப்பு என்ற செய்தியும், நாங்கள் செய்த அதே தவறை இந்த அரசாங்கம் செய்துவிடக் கூடாது நாமல் ராஜபக்ஷ தெரிவித்து, முன்னாள் பிரதம நீதியரசராக இருந்த ஹிரானி பண்டாரநாயக்கவை பாராளுமன்ற அதிகாரம் மூலமாக எமது அரசாங்கம் நீக்கியமை தவறு என்ற நிலைப்பாட்டில் நான் உள்ளேன். அந்த தவறின் பலன்களை நாம் எதிர்கொண்டோம். நாம் செய்த அதே தவறை இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இது அந்த குறித்த கட்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்பார்ப்புமே முன்னாள் அரசாங்கங்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகளை தற்பொழுது இருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் செய்யக்கூடாது என்பதுதான். தொடர்ச்சியான செய்திகளுக்குள் நூற்றி எழுபத்தி ஐந்து எம்பிக்களே சொத்து விவகாரம் சமர்ப்பித்தனர் என்ற செய்திகள் இங்கே பிரசுரிக்க பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் நெடுந்தீவு கடற்பரப்பில் பதினோரு இந்திய மீனவர்கள் கைது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்தனர் என்ற குற்றச்சாட்டில் பதினோரு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இலங்கை கடற்பரப்பினுள் இந்த இழுவை மீன்பிடிகளில் வந்து ஈடுபட ஈடுபடுவது தவறு அப்படி என்று இந்த கலந்துரையாடலின் போது தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையிலும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் குறிப்பாக நெடுந்தீவு கடற்பரப்பில் பதினோரு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோ பீடி இலைகள் முருங்கனில் கைப்பற்றல் என்ற செய்தி. மன்னாரில் இருந்து சட்டவிரோதமாக குருநாகலுக்கு கொண்டு செல்லப்பட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோ பீடி இலைகளுடன் முருங்கன் பகுதியில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குலநாயகத்தின் மகள் திடீர் மறைவு. இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக செயலாளரான சேவியர் குலநாயகத்தின் மகள் அன் சுமங்கலா திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் புதன்கிழமை அவர் தனது வீட்டில் இருந்த வேளை திடீர் சுகயீனத்திற்கு உள்ளானார். இதையடுத்து அவர் யாழ் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார் என்றவாறு அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் வடக்கின் வளர்ச்சிக்கு கொள்கை வகுப்பாளருடன் கல்வி தொழில் துறையினர் இணைவு அவசியம், வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு என்ற செய்தியும், நனோ தொழில்நுட்பம் தொடர்பான சர்வதேச மாநாடு யாழில் ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இயக்கச்சியில் இரவோடு இரவாக பெருமளவான பனைகள் அழிப்பு, சட்டவிரோதமாக காணி அபகரிக்க திட்டம் என்ற அந்த தரிக்கப்பட்ட பனைகளினுடைய அந்த குறித்த காணியின் புகைப்படம் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் கண்ணகி அம்மன் கோவில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் சட்டவிரோதமாக அழிக்கப்பட்டுள்ளன என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து பொலிகண்டியில் எழுபத்தி ஐந்து கிலோ கஞ்சா மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொலிகண்டி பகுதியில் நேற்று அதிகாலை முப்பத்தி எட்டு பொதிகளில் அடைக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து கிலோ கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும், விபத்தில் சிக்கிய குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முழங்காவிலில் விபத்தில் சிக்கிய குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மகளை கல்வி நிலையத்திற்கு கூட்டிச் சென்ற போது குறித்த குடும்ப பெண்ணை மகேந்திரா ரக வாகனம் மோதியுள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முப்பத்தி ஓராம் கட்டை முழங்காவிலை சேர்ந்த கமல் நகுலமலர் என்ற மூன்று பிள்ளைகளின் தாயை நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தனது மகளை கல்வி நிலையத்திற்கு குறித்த குடும்ப பெண் நடத்தி கூட்டிச் சென்று கொண்டிருந்தார். இதன் போது பின்னால் வந்த மகேந்திரா ரக வாகனம் மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே மயக்கமடைந்தார். படுகாயமடைந்த பெண் முழங்காவில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் குறித்த குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் பாடசாலை மாணவர்கள் தூக்கமின்மை பிரச்சனைகளால் அவதிப்படுகின்றார்கள். நாட்டில் தூக்கமின்மை பிரச்சனைகள் அதிகரித்து வருவதோடு அறுபத்தி மூன்று சதவீதமான பாடசாலை மாணவர்களுக்கு போதுமான அளவு தூக்கம் கிடைப்பதில்லை என சமூக வைத்திய நிபுணர் சுராந்திகா விதானகே தெரிவித்துள்ளார் என்ற இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினமும் பாடசாலை மாணவர்கள், குறிப்பாக பதினாறு பதினேழு வயது மட்ட பாடசாலை மாணவர்கள் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள் அப்படி என்ற மனச்சோர்வு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள் என்ற நிலைமையில் தற்பொழுது பாடசாலை மாணவர்கள் தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்கிறார்கள் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கருணாவிற்கு அல்ல படையினருக்காக அரசாங்கம் முன்னிலையாக வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை என்ற செய்தி. கருணா அம்மானுக்காக அல்ல படையினருக்காக அரசாங்கம் முன்னிலையாக வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி ஐயா ஐம்பதாயிரம் பேருக்கு டைபாய்டு தடுப்பூசி என்ற செய்தியும், சாதாரண தர பரீட்சையில் தோற்றிய எண்பத்தி எட்டு வயது ஆசிரியை என்ற அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கண்டி மாவட்டத்தில் ஆசிரியையாக நியமனத்தை பெற்று ஓய்வு பெற்ற ஒருவர் கல்வி பொதுத்தர சாதாரண பரீட்சையில் தமிழ் மொழி பாடத்திற்கு தோற்றிய நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இம்முறை ஹொரண பிரதேசத்தில் ஓய்வு பெற்ற எண்பத்தி எட்டு வயது ஆசிரியர் ஒருவரே காப்போது சாதாரண பரீட்சையில் தமிழ் மொழி பாடத்திற்கு தோற்றியுள்ளார். அங்குரவாத்தோட பிரபுத்தஹாம என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர். ஆசிரியையாக இருந்து முப்பது வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்ற இவரின் பெயர் மிசலின் நோனா என்பதே ஆகும். இவர் ஹொரண தக்ஷீலா வித்யாலய பரீட்சை மண்டபத்தில் தனது பேரன் பேத்திகளது வயதை ஒத்தவர்களுடன் அமர்ந்து பரீட்சைக்கு தோற்றியுள்ளார். இவர் எந்த ஆசிரியரின் உதவியுமின்றி சுயமாக புத்தகங்களை பார்த்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. திடீரென இடிந்து விழுந்த ரயில்வே மேம்பாலம் என்ற அந்த ரயில்வே மேம்பாலத்தினுடைய புகைப்படம் தாங்க தாங்கிய ஒரு செய்தியும், பரீட்சை எழுத சென்ற இரண்டு மாணவர்கள் மாயம், காப்போது சாதாரண பரீட்சைக்கு எழுத சென்ற பாடசாலை மாணவர்கள் இருவர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியும், ஹொரணை பகுதியில் விபத்து, மாணவர்கள் உட்பட பதினைந்து பேர் படுகாயம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குரங்குகளை தீவுக்கு அனுப்ப தீர்மானம். பயிர்களை சேதப்படுத்தும் குரங்குகளை பாதுகாப்பாக பிடித்து தீவு ஒன்றில் உட்படுத்துவதற்காக செயற்திட்டத்திற்கு நூறு லட்சம் ரூபாய் வழங்கிய மத்திய மாகாண சபை தீர்மானித்துள்ளது என்றவாறும் செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மிகவும் நேர்மையான முறையில் திசவிகாரை சர்ச்சைக்கு தீர்வு புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி. மிகவும் நேர்மையான முறையில் திஸ்ஸவிகாரை பிரச்சனைகள் தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு அரசாங்கம் தீர்வு வழங்கும் என புத்த சாசன அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார். கடந்த மாதமும் இதே போலதான் செய்தியை தெரிவித்தார். நேர்மையான முறையிலே இந்த விகாரை பிரச்சனைக்கு தீர்வு வரும் என்று. அதற்கிடையில் அங்கே ஒரு கட்டிடம் கட்டி திறக்கவும் பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் கருத்துக்களை கூறினாலும் மறைமுகமாக அங்கே ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பார்ப்போம். ஏனைய முற்பக்க செய்திகளாக, பயனுள்ள விதத்தில் கூட்டத்தை நடத்துங்கள், தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பியிடம் மக்கள் கோரிக்கை. பயனுள்ள விதத்தில் கூட்டத்தை நடத்துக என தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பியை பார்த்து பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்தார்கள். தென்மராட்சி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் பிரதேச செயலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தலைமையில் நடைபெற்றது.
அதில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக கூட்டத்திற்கு தலைமை வகித்த இளங்குமரன் எம்பியை மட்டம் தட்டி பேசினார். நாட்டின் அபிவிருத்திக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் ஆயிரம் மில்லியனை வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருப்பதற்காகவும் சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அதில் எவ்வளவு நிதியை தென்மராட்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் பெற்றுத்தர முடியும் என தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிய நிலையில் இறுதியாக ஐயாயிரத்திற்கு ஐந்தும் மூன்று பூஜ்ஜியங்களும் வரும், அதே நேரம் ஆயிரத்திற்கு ஒன்றும் மூன்று பூஜ்ஜியங்களும் வரும், இப்போது நான் கேட்கும் விடயம் விளங்குகிறதா என வினாவி இருந்தார். அதே நேரம் இளங்குமரன் எம்பி அர்ச்சுனாவை நோக்கி எனக்கு வாழைப்பழ வாழைப்பழத்தை உரித்து ஊட்ட வேண்டாம் என கூறிய போதும் குரங்கிற்குத்தான் வாழைப்பழம் ஊட்ட முடியும், அடுத்த கூட்டத்திற்கு நான் வாழைப்பழத்துடன் வருகை தருகிறேன், அதுவரை பொறுமை காக்கும்படி அர்ச்சுனா எம்பி குதர்க்கமாக பேசி கூட்டத்தை குழப்பினார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் நான் வைத்தியரை தவிர மின்பட்டியல் பதிபவன் அல்ல என எனவும் கூட்டத்தில் கருத்து வெளியிட்டதுடன் நான் அமைச்சரிடம் ஏதும் கேள்வி கேட்டால் அமைச்சர் என்னை டே என்று பேசுகிறார் என்று அர்ச்சுனா எம்பி தெரிவித்திருந்தார். அர்ச்சுனா எம்பி இவ்வாறு கூட்டத்துக்கு பொருத்தமற்ற விடயங்களை தொடர்ச்சியாக பேசி வந்தமையால் பொறுமை இழந்த தென்மராட்சி சமூக செயற்பாட்டாளர்கள் சிலர் கூட்டத்தை பயனுள்ள விதத்தில் கொண்டு நடாத்துமாறு கூட்டத்தில் எழும்பி வினாவி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே இவ்வாறான செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. வேலணை ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கட்டும், நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கட்டும், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமாக இருக்கட்டும், இப்பொழுதும் தென்மராட்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று எல்லா அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலுமே இதே பிரச்சனைகள் அதே நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவை உள்ளூராட்சி வரை தொடர்ந்தால் இனி ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளிலும் கூட்டங்களிலே இதே பிரச்சனைகள் அவர்களை பின்பற்றி வரக்கூடியவர்களும் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே மக்கள் தான் நிவாரண விடயங்களில் சிந்தித்து வாக்களிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். எதிர்கொள்ளப் போகின்ற தேர்தலை உங்களுடைய அறிவால் அந்த தேர்தலில் சிறந்தவர்களை தெரிவு செய்யுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக புன்னாலை கட்டுவானில் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது, பூநகரி மன்னாரிலும் மே ஆறாம் தேதியே தேர்தல். பூநகரி மன்னார் மற்றும் தெஹத்திய கண்டிய பிரதேச சபைகளுக்கு மே மாதம் ஆறாம் தேதியே தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறார்கள். மூன்று பிரதேச சபைகளுக்குமான வேட்புமனுக்கள் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு மார்ச் பதினைந்து அன்று கோரப்பட்டது. வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளல் நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் தபால் மூல வாக்குப்பதிவு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலாம் தேதிகளில் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவினர் அறிவித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்ட நாட்களில் தபால் வாக்குகளை பதிவு செய்ய முடியாதவர்களுக்கும் மாற்று திகதிகள் ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் ஒதுக்கப்பட்டுள்ளது என ஆணைக்குழு தலைவர் தெரிவித்திருக்கிறார். தமிழர்களின் தனித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும், அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. பூநகரி பிரதேச சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்பு. பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்கும் பணி நேற்று நண்பகல் நிறைவடைந்த நிலையில் பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக சமர்ப்பித்த அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் எஸ் முரளிதரன் தெரிவித்திருக்கிறார். அனுர அரசு மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித். யாழ்ப்பாணத்தில் வீதி விபத்து, குடும்பஸ்தர் மரணம் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் காணாமலாக்கப்பட்டோரில் பத்தொன்பது பேர் உயிருடன் உள்ளனர். விவரங்களை விரைவில் பகிரங்கப்படுத்தப்படும் என்கிறது காணாமல் போனோரை கண்டறியும் ஆணைக்குழு. காணாமல் போனோரை கண்டறியும் ஆணைக்குழுவில் காணாமல் போனவர்களில் இதுவரை பத்தொன்பது பேரை கண்டறிந்துள்ளதாக ஆணைக்குழுவின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி தத்பரன் தெரிவித்திருக்கிறார். காணாமல் போனோரை கண்டறியும் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் நல்லூர் பிரதேச செயலகத்தில் நேற்றைய தினம் ஊடகவியலாளருக்கு இடம்பெற்ற கருத்து அமர்வில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில் காணாமல் போனோரை கண்டறியும் செயலகங்களில் இதுவரை பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் மூவாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் படையினர் மற்றும் போலீசார் என பாதுகாப்பு தரப்பினரால் காணாமல் போயுள்ளதாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது பேரின் விசாரணைகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் பத்தாயிரத்து ஐநூற்றி பதினேழு பேர் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரம் ஆண்டிற்கு பின்பு ஏழாயிரத்து நானூற்று ஆறு பேரும் இரண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னர் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி அறுபது பேரும் காணாமல் போயுள்ளதாக ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே இரண்டாயிரம் ஆண்டிற்கு பின்னர் காணாமல் போன ஏழாயிரத்து நானூற்றி ஆறு பேரில் ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் தொடர்பான விசாரணைகள் நிறைவு பெற்றிருக்கிறது. நிறைவு பெற்ற விசாரணைகளிலிருந்து பத்தொன்பது பேர் உயிரோடு இருப்பதனையும் கண்டறிந்துள்ளோம். அவர்களது விவரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிக்கையில் இணைத்துள்ளோம். அவை விரைவில் வெளிவரும். அதேபோல இரண்டாயிரத்தி இருநூற்றி நாலு பேர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார்கள். நானூற்றி ஏழு பேர் மரண சான்றிதழ்களுக்கான சிபார்சையும் பெற்றிருக்கிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால நிவாரணத்துக்கு நாலாயிரத்து நானூற்றி எட்டு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்றும் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்ற பதிவிலே பத்தொன்பது பேர் தான் உயிருடன் இதுவரை இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கக்கூடிய செய்தி வந்தது. எவ்வளவு ஒரு மனவருத்தமான செய்தி என்று பாருங்கள். இலங்கையிலே போர்க்குற்ற மீறல்கள் நடைபெறவில்லை என்று சர்வதேசத்திற்கு கூச்சலிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இது தொடர்பான விடயங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி பொறுப்பு கூறலை முன்னோக்கி நகர்த்தியுள்ளது பிரிட்டன் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம். இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்களில் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு அரசாங்கங்கள் தொடர்ந்தும் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் ஐக்கிய நாடுகள் சேகரித்துள்ள ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து இலங்கையின் யுத்த குற்றவாளிகளுக்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். பொருளாதார மீட்சிக்கு சீர்திருத்தங்கள் அவசியம் சுட்டிக்காட்டியது I M F. பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தினால் கடும் சட்ட நடவடிக்கை போக்குவரத்து அமைச்சு முடிவு. பள்ளத்தில் விழுந்து பாரபூர்தி விபத்து, சாரதி உட்பட இருவர் பலி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியனுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் நிக்கோலஸ் பூரான் ரன்மலை சன்ரைசர்ஸை ஈஸியாக வென்றது லக்னோ என்று பதினெட்டாவது ஐபிஎல் தொடர்பில் நேற்று இடம்பெறக்கூடிய லக்னோ மற்றும் சன்ரைசர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே அதிரடி ஆட்டக்காரர் நிக்கோலஸுடைய அதிரடி ஆட்டம் மூலம் நேற்றைய தினத்திலே லக்னோ அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடரை வென்றது நியூசிலாந்து பாகிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியை நான்குக்கு ஒன்று என கைப்பற்றியது. பயமறியாத இளம் இந்திய வீரர்கள் ஸ்டாயினிஸ் புகழாரம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்ட வாகனங்கள் பறிமுதல், கிளிநொச்சியில் சம்பவம், யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆரம்பமானது நானோ தொழில்நுட்ப மாநாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் பூமிக்கு அடியில் ஏவுகணை நகரம் காணொலி வெளியிட்டது ஈரான், பதற்றத்தில் உலக நாடுகள். ஈரானில் பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சுரங்கத்தில் நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகளை ஈரான் ராணுவம் சேமித்து வைத்துள்ளது. இந்த ஏவுகணை நகரம் தொடர்பான காணொலியை ஈரான் அரசு வெளியிட்டிருக்கார்கள் என்றும் நேற்று சமூக வலைதளங்களிலே வைரலாகி இருக்கக்கூடிய இந்த ஈரானுடைய நிலத்தடி ஏவுகணை நகரம் தொடர்பான செய்திகளும் காணப்படுகிறது. ஏஐ தற்கொலை தாக்குதல், ட்ரோன்களை பார்வையிட்ட கிம் என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வீதியில் கட்டாக்காலி மாடுகள் நிற்கும் இடத்து ரூபாய் பத்தாயிரம் தண்டம், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக கூட்டத்தில் தீர்மானம், சட்டவிரோத பீடி இலைகள் முருங்கன் பகுதியில் மீட்பு, இருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையமாக இன்னும் பலத்த அவமானங்களை சந்திக்க நேரிடும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக ஒரு ஆசிரியர் தலையங்கம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை இரா சம்பந்தர் திட்டமிட்டு உடைக்கின்றார், கூட்டமைப்பை உடைப்பது தமிழ் மக்களின் அரசியலை பாதிக்கும் என்று இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்த எவரும் எழுந்து நின்று கூறவில்லை. அவ்வாறு கூறியிருந்தாலும் அத்தகையவர்களை மௌனிகளாக்கும் தமிழ மௌனிகளாக்க தமிழரசு கட்சிக்குள் ஒரு கூட்டம் இருந்தது. இப்போது அந்த கட்சி உடைந்து போயிட்டு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இன்னமும் தங்கள் தங்கள் கட்சியை உடைப்பதற்கு சதிவேலை செய்கிறார்களே அன்றி அந்த கட்சியை மீட்டெடுத்து தமிழ் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக்குவோம் என்று நினைக்கவில்லை. ஒரு காலத்தில் இலங்கை தமிழரசு கட்சியை தமிழ் மக்கள் தங்களின் சொத்தாக நினைத்தனர். பதவி, கட்சி உறுப்புரிமை, மத்திய குழுவில் அங்கத்துவம் என்று எந்த சிந்தனையும் இல்லாமல் கட்சிக்காக தங்கள் உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். கட்சித் தலைவர் தந்தை செல்வநாயகம் சுகவீனமுற்று இருந்தாலும் தலைமைக்குரிய மதிப்பை கொடுத்து அமிர்தலிங்கம் போன்ற தலைவர்கள் தமிழரசு கட்சியை கட்டி காத்தார்கள் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் முக்குத்தனமாக செயற்படுகின்றது. பயணத்தடை விதித்த பிரிட்டனை கடுமையாக சாடுகிறார் கருணா அம்மான். போலீஸ் திணைக்களத்தின் உள்ளும் ஊடுருவியுள்ள குற்ற கும்பல்கள் என்ற செய்தியும், தீவிரவாத குழுக்கள் வேரோடு களையப்படும் நலிந்த ஜெயதிச்ச சூளுரை, சூட்டுச் சம்பவங்களால் பாதுகாப்பிற்கு குந்தகமில்லை பிரதி பதி பாதுகாப்பு அமைச்சர் உறுதி, மண்டைதீவு வழிப்பிள்ளையார் ஆலய பொதுச்சபை கூட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்தியில் இந்த தமிழின படுகொலை கல்விவார சட்டம் எதிரான வழக்கை தள்ளுபடி செய்தது கனடா உயர்நீதிமன்றம் என்ற செய்தியை விரிவாக பார்க்கலாம். தமிழின படுகொலை கல்விவார சட்டத்திற்கு எதிராக சிங்கள அமைப்புகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டை கனடா உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கனடாவில் தமிழ் இனப்படுகொலை கல்விவார சட்டம் சட்டமூலம் நூற்றி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டாம் திகதி தமிழ் இனப்படுகொலை கல்வி வாரமாக குறிப்பிடுகிறது. இது இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் முள்ளிவாய்க்காலில் நடத்தப்பட்ட இனப்படுகொலையில் கொல்லப்பட்ட பல்லாயிரம் பொதுமக்களை நினைவு கூறுவதாக அமைகிறது. இந்த சட்ட மூலத்தை ரத்து செய்ய கோரி பல சிங்கள அமைப்புகள் கனேடிய நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்தன. இவை தோல்வியடைந்த நிலையில் கனடா உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தன. இந்த மேன்முறையீட்டை கனேடிய நீதிமன்றங்கள் தற்போது தள்ளுபடி செய்துள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் தலைநகர் இராணுவம் வசம், சூடானில் போர் பதற்றம், சூடான் தலைநகரை இராணுவம் மீண்டும் கைப்பற்றியுள்ளது. இதனால் அங்கு துணை இராணுவத்திற்கும் இராணுவத்திற்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பப்புவா நியூகினியாவில் பேஸ்புக்கு பேஸ்புக்கிற்கு திடீர் தடை என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிரியா மீது மீண்டும் இஸ்ரேல் தாக்குதல் என்ற செய்தி, சிரியா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளது என்ற செய்தியுடன் காசாவிலிருந்து வெளியேறிய மக்களுக்கு இஸ்ரேல் உத்தரவு என்ற செய்திகளும் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வலம்புரி நாளிதழில் பார்த்த இந்த பூமிக்கு அடியில் ஏவுகணை நகரம் ஈரான் புதிய திட்டம் என்ற ஒரு செய்தியும், காட்டுத்தீயால் ஆயிரம் ஆண்டு பழமையான விகாரை சேதம் என்றவாறு உலக செய்திகள் பக்கத்தில் செய்திகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இறுதி பக்க செய்திகளுக்குள் பிரிட்டன் விதித்துள்ள அண்மைய தடை பொறுப்பு குரலை மேம்படுத்தியுள்ளது சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம். மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இலங்கையில் உள்ள நால்வருக்கு எதிராக தடை விதித்துள்ளதன் ஊடாக பிரித்தானியா இலங்கையின் பொறுப்புக்கூறலை மேம்படுத்தியுள்ளதென சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், தமிழக மீனவர்கள் கைது மிகுந்த மனவருத்தம் அளிக்கிறது தமிழக விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் தெரிவிப்பு என்ற செய்தியும், இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை மரபு ரீதியாக தொடர்ந்து வருகிறது சுப்பிரமணியம் ஜெயசங்கர் கருத்து என்றவாறும் செய்திகள் பொதுவாக பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேசபந்துவிடம் வாக்குமூலம் பதிவு செய்தது குற்றப்புலனாய்வு பிரிவு என்பதுதான் பொதுவாக இன்று யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகைகளிலும் செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து சந்திக்கலாம்.